அந்த டிவியில் சொல்லுங்க, அதை சரி பண்ண சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சரி
இப்போ வரும்போதே அங்கங்கே குப்பையாக இருக்குதுங்க. நம்ம அண்ணா வீட்டில் இருந்து இங்கே வர வரைக்கும். ஸோ என்டையர் ஸ்ட்ரெச்சை நீங்கள் வந்து எல்லாத்தையும் மொத்தமாக பண்ணாதான் நமக்கு தண்ணி நிற்காம இருக்கும். பட் இந்த ஸ்ட்ரெச்சஸை கம்ப்ளீட்டாக கான்சென்ட்ரேட் பண்ணுங்க.
குப்பையாக இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
அண்ட் இந்த ரூட்ல இருக்க எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் போய் சடனாக இன்ஸ்பெக்ஷன் பார்த்துருக்காங்க. ஸோ அதனால எல்லா இடத்தையும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்க. Schools, anganwadi, hospitals, whatever any institution
பார்த்துருப்பாரு, போலீஸ் ஸ்டேஷன் தெரியாது. அதனால் எல்லா எல்லா அதிகாரியும் க்ளீன் பண்ணுங்க மெயின் ரோட்டில். அந்த பஸ் ஸ்டாண்டில் வரும்போது தான் மணி
பிரச்சனையே கொண்டு வரக்கூடாது. நாளையிலேருந்து காலையிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஆமாம், கன்சிஸ்டண்டாக இதுக்காக செய்யறோம் அப்படின்னு சிஎம் வர்றாங்க அதனால செய்யறோம் அப்படின்னு வந்தால் செய்யறோம்.
நாளைக்கு தலைவர் வர்றாருன்னா நீங்கள் போனீங்கன்னா தலைவர் வர்றதுக்காக பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. நீ ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏ விஜய் வண்டி
லெவல் பண்ணுறதுலாம்
எடுத்தால் நல்லா இருக்கும் சார். ம். இந்த
அதுதான் அதெல்லாம் பார்த்து போயிட போடுறான்.
அண்ணா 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 லோகோ என்ன?
முடிஞ்சிச்சு, அவங்க பார்த்துக்குவாங்க. வருகிற செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த பொதுத் தேர்தலுக்கு முன்பாக தேர்தல் அறிக்கையில் சொன்ன முக்கிய திட்டம் நம்ம திட்டமான கலைஞர் உரிமை தொகை வழங்குகிற திட்டம். அந்த திட்டத்தை அண்ணனுடைய பிறந்தநாள் விழாவென்று காஞ்சி மாநகரத்திற்கு தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களே வருகை தந்து அந்த திட்டத்தை தொடங்க இருக்கிறார்கள். ஆக அந்த விழா நடைபெறுகிற அந்த இடத்தை தேர்வு செய்து மேடை அமைப்பதற்காக இன்றைக்கு நேரடியாக வருகை தந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக செயலர் சுந்தர், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், நம்முடைய காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர், திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் நேரடியாக வந்து இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம். இந்த இடத்துல மிக பிரம்மாண்டமான அளவில் பதினஞ்சாம் தேதி தலைவருடைய திருக்கரத்தால் அந்த திட்டத்தை பதினஞ்சாம் தேதி காலை பத்து மணி அளவில் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து மக்கள் மத்தியிலே பெரிய வரவேற்பை ஏற்படுத்தக்கூடிய திட்டம்.
எல்லாமே எதிர்கட்சிக்காரங்களாம் இன்னும் இந்த ஆயிரம் ரூபாய் தரலையே தரலேன்னு சொல்லி ரொம்ப நாளாக குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. அதை நிறைவேற்றக்கூடிய அந்த திட்டத்தை நம்முடைய காஞ்சிபுரம் மாநகரிலே அண்ணன் பிறந்த ஊரிலே அந்த திட்டத்தை நம்முடைய முதல்வர் தொடங்கி வைக்கிறார்கள். அதற்கான இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம். நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் அமைய இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் எவ்வளோ பேர் தேர்வாயிருக்காங்க தமிழகம் முழுவதும், இல்லை மாவட்டத்தில் எவ்வளோ பேர் தேர்வாயிருக்காங்க?
மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் பேர் கொடுத்துருக்குறாங்க அப்ளிகேஷனு.
ஓகே.
அப்ளிகேஷன் வந்திருக்குது. இப்போ அது ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க.